போராடுவோம், போராடுவோம். தமிழ்நாடு, தமிழ்நாடு போராடும், போராடும். தமிழ்நாடு, தமிழ்நாடு வெல்லும், வெல்லும். இதுதான், இதுதான் ஒரே இலக்கு, ஒரே இலக்கு. மக்களவை தொகுதி, மக்களவை தொகுதி மறுசீரமைப்பு பற்றி, மறுசீரமைப்பு மக்கள் ஒரே இலக்கு. மக்களவை தொகுதி, மக்களவை தொகுதி மறுசீரமைப்பு பற்றி, மறுசீரமைப்பு.
அது எனக்கிட்ட கேட்கக்கூடாது, அப்பாட்ட தான் கேட்கணும். இது வரைக்கும் இந்த மாதிரி செய்திகளை நீங்கள் கேள்விப்பட்டீங்கன்னா ரெண்டு தான் வெளியில் தெரிஞ்சிருக்கு. இந்த நாடெங்கிலும் இந்த மாதிரி கொடுங்கொன்மை நடந்துக்கிட்டே இருக்குது, தொடர்ச்சியாக நடக்குது. பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப முடியல, பல்கலைக்கழகங்களுக்கு அனுப்ப முடியல, கல்லூரிக்கு அனுப்ப முடியல, தொடர் வண்டியில் பயணம் பண்ண முடியல, பேருந்தில் முடியல, தானியில் போக முடியல, அதான் ஆட்டோவில் போக முடியல. உண்மையிலே தமிழக முதல்வர் அப்பா வாங்கணும்னா இந்த கொடும் செயல்களெல்லாம் தடுக்கிற அளவிற்கு ஒரு ஆட்சியை செய்யணும். அப்போ தான் உண்மையிலே உளமாற இந்த மக்கள் அப்பான்னு சொல்கிற அந்த உணர்வு வரும். சும்மா பேரில் வச்சுக்கிட்டு இந்த பிராண்டு மாஸ்டர்களை, இந்த பிராண்டிங் பண்ணுறவனை கூட்டி வந்துட்டு இந்த ஆட் ஃபிலிமுக்கு இது ஸ்கிரிப்ட் பண்ணி கொடுப்பான், இந்த இப்படி பண்ணால் அப்படி பண்ணால். இந்த மாடல் தானே அவர், மாடல் தானே திராவிட மாடலில் அவர் ஒரு மாடல். இந்த பேஸ்ட்டுக்கு ஒரு மாடல் வந்து நடிப்பார், அப்புறம் சோப்புக்கு நடிப்பார், எண்ணெய்க்கு நடிப்பார். அது மாதிரி இவர் ஆட்சிக்கு நடிச்சுக்கிட்டு இருக்கார், திராவிட மாடல் ஆட்சி தான் அப்படின்னு. அதில் இந்த பிராண்டிங்கில் வந்து அப்பா பிராண்டிங் இப்போ கொடுமை இதெல்லாம். நாடெங்கிலும் பள்ளிக்கூடம் திறந்து படிக்க வச்ச எங்கள் தாத்தனையே மக்கள் அப்பான்னு சொல்லலை, காமராஜரையே ஐயான்னு கூப்பிட்டு போயிட்டாங்க. நாடெங்கிலும் கடையை திறந்து குடிக்க வச்சவங்களை அப்பா அப்பான்னு கும்பிட்னா மயக்கத்தில் அப்பா தலை சுத்துது அப்பா அப்படிதான் அப்படிதான் சொல்ல முடியாது, வேற என்ன சொல்ல முடியும்? திணிக்குதுன்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? எந்த இடத்துல இங்கே ஹிந்தி இல்லை? உங்கள் கட்சிக்காரருக்கு ஹிந்தி எது இங்கிலீஷ் என்ன தெரியல, ஏறி போய் இங்கிலீஷ் கீழே இருக்க இங்கிலீஷ் அழிச்சு வச்சுட்டு வந்திருக்காங்க. என்ன சிரிக்கிறீங்க? கேள்வி கேட்குறீங்க, பதில் திருப்பி சிரிக்கிறீங்க. ஏதோ கொடுமை தான். எத்தனை காலத்துக்கு நம்புவீங்க சொல்லுங்க? என்னைக்கு நீங்கள் உங்களை நம்புவீங்க? இவங்களை நம்பி நம்பி நம்ம நடு ரோட்டில் இன்னைக்கு அறுபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தாத்தனும் பாட்டனும் போராடி செத்துருக்காங்க. மறுபடியும் இன்னைக்கு அதே பிரச்சனை நமக்கு கையளிக்கப்பட்டுருச்சு. இந்த மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதிகள் பிரிக்கப்படும்ங்கிறது இப்போ இல்லை, ரொம்ப முன்னாடியே வந்துருச்சு. அன்னைக்கே அதை சண்டை போட்டு நிறுத்திருக்கணும்.
சார், தமிழ்நாட்டுல இப்போ எம்பி தொகுதியை வந்து குறைக்கிறாங்க.
அதுதான் பேசிருக்கீங்க.
சார், இந்த திராவிட மாடல் அரசு மக்களை காக்கும் அரசு. எத்தனை தடைகள் வந்தாலும் எப்படிப்பட்ட நெருக்கடி வந்தாலும் மக்களுக்கான பணியை திராவிட அரசு செய்யும்னு சொல்லிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி அரசு விழாவில் முதல்வர் பேசியிருந்தாரு.
என்ன நெருக்கடி? இவர்கள் அரசால மக்களுக்கு இருக்கிற நெருக்கடியை யார் தடுக்கிறது? என்னை பாருங்க, கேள்வி கேட்டீங்க. இவர்கள் ஆட்சி அரசால மக்களுக்கு ஏற்படுற நெருக்கடியை யார் தடுக்கிறது?
என்ன நெருக்கடி வருது? பிரச்சனைகள், நெருக்கடிகள் எல்லாமே நீங்க தான். அதை யார் தடுக்கிறது?
தற்போது உள்ள திமுக அரசால் ஆரம்பிக்கப்பட்டுள்ள முதல்வர் மருந்தகத்தை பற்றி உங்களோட கருத்து என்னென்ன?
இப்போ வந்து இந்தியை மறுக்கிறதுனால கல்வி,
முதல் முதல்வர் மருந்தகத்தில்
அதை பற்றி உங்களோட கருத்து என்னென்ன?
அதில் எனக்கு ஒன்றும் கருத்து இல்லை, அதில் ஒன்றும் கருத்து இல்லை. நேற்றே சொல்லிட்டேன். அது மருந்தகம் தொடங்குறாங்கன்னா அப்போ நோயாளிகள் அதிகம் இருக்காங்கன்னு தானே அர்த்தம்.
ஆமாங்க.
நோயாளிகள் இல்லாத ஒரு சமூகத்தை உருவாக்க போராடுவதா நல்ல தலைவருக்கோ நல்ல முதல்வருக்கோ அழகா இருக்குமே ஒழிய நோயை குணப்படுத்த மருந்து கொடுக்குறது, நோய் உருவாகாத சமூகத்தை உருவாக்க.
இப்போ இந்தியை மறுக்கிறதுனால கல்வி,
சார், இப்போ எதிர்காலத்துல அரசியல் வந்து இப்ப ரெண்டு கட்சியில பெரும் பிளவெல்லாம் இருக்கு. இந்த, அஹ், அதிமுக ரெண்டா பிரிஞ்சிருக்கு, அதுலயும் இன்னும் ரெண்டு மூணா பிரியுது. இந்த நேரத்துல உங்களுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு இல்லையா? உங்களோட கூட்டணி முயற்சி ஏதாவது செய்யலாமே. இன்னும் தனித்து போராடுறது ஒரு- இன்னும் ஒரு ஸ்ட்ராட்டஜி எப்படி நல்லா இருக்குன்னு எதிர்பார்க்கலாம்ல
நான் கூட்டணி வைக்கலைன்னு உங்களுக்கு யார் சொன்னது?
பிஜேபியோட?
நீங்கள் கட்சிகளோட தலைவர்களோட கூட்டணி வைக்கிறது தான் கூட்டணின்னு நினைக்கிறீங்க. இந்த கட்சிகளுக்கெல்லாம் வாக்கு செலுத்துறது யார்? மக்கள். மக்களிடமிருந்து மக்களுக்காக வந்த பிள்ளைகள் நாங்கள். நான் தான் இந்த நிலத்தில் பெரிய கூட்டணி வச்சிருக்கேன். எட்டு கோடி மக்களை எங்களோட அவங்களை நம்பி கூட்டணி வச்சிருக்கிறது நான் தான். தினந்தோறும் பிரச்சனைகளை சொல்றீங்கல்ல, ஐயா இந்த வீடை இடிக்க வரான், ஐயா இங்கே மின் விளக்கு எரியல, ஐயா இங்கே சாலை இல்லை, ஐயா நாங்கள் பதினாலாயிரம் பேர் படிச்சுட்டு ஆசிரியர் தேர்வு எழுதிட்டு பணி நியமனத்துக்கு காத்திருக்கோம், ஐயா இந்த செவிலியர் பணி நிரந்தரம் இல்லை, போக்குவரத்து தொழிலாளர்கள் பிடித்த ஊதியம் தரல, தினம் பிரச்சனை இருக்குல்ல, இப்போ வரைக்கும் மீனவனை கைது பண்ணிட்டு இருக்கான். இந்த ஒவ்வொரு பிரச்சனையை பிரச்சனையை எடுத்துக்கிட்டு கண்ணீரோடும் கவலையோடும் அந்த வீதியிலேருந்து கதறாங்கல்ல, இந்த மக்கள் எல்லாரோடவும் நாங்கள் கூட்டணி வச்சிருக்கோம். மிகப்பெரிய கூட்டணி இந்த நிலத்தில் வச்சிருக்கிறது நாங்கள் தான்.
அதே போல இந்தியை வந்து கல்வியில சேர்க்கல அப்படின்னாக்கா தமிழக அரசு இழக்கிறது ஐநூறு கோடி இல்லை ஐயாயிரம் கோடின்னு சென்ட்ரல் மினிஸ்டர் ஒரு வார்னிங் கொடுக்குறாரு. அப்போ நான் நீ இந்தியை சேர்த்தாதான் நான் ஃபண்ட் அனுப்புவேன்.
அதை இழக்கிறது இழக்கிறதே இழக்கிறது இவர் எப்படி இவங்க எப்படி முடிவெடுப்பாங்கன்னு தெரியல. ஐயாயிரம் உள்ள இழக்கிறது ஒரு மாநிலத்தினுடைய மொத்த வரி வரிவாயையும் நீ இழந்துருவ. என்னை மாதிரி ஒருத்தன் உட்காந்துட்டன்னா நீ என்ன என் காசை எடுத்துக்கிட்டு உன்ட்ட நான் வந்து கெஞ்சணுமா? இதுக்காடா போராடி நாங்கள் சுதந்திரம் பெற்றோம், இதுக்கா என் முன்னோர்கள் தூக்கலதமுன்னா, இதுக்கா செக்கெழுத்து சிறைப்பட்டு வதப்பட்டு மிதிப்பட்டான், இதுக்கா இதுக்கா இந்த சுதந்திரத்துக்கா வெள்ளைக்காரனை விரட்டி விட்டு உனக்கிட்ட அடிமையா இருக்கிறதுக்கா நாங்கள் போராடணும்? என்னது இது? காசு ஏதோ உன் பரம்பரை சொத்தை வச்சுட்டு எங்களுக்கு கொடுக்குற மாதிரி போயிட்டு இருக்கிறீங்க. எங்க வரி வருவாய்? உழைக்கும் மக்கள் நாங்க கட்டினது வருவாய். இங்க பாருங்க, நீங்க இந்த இந்த ஜிஎஸ்டி சரக்கு மற்றும் சேவை வரி, நூறு நாள் வேலைக்கு போற நம்ம அம்மா பெரியம்மா சின்னம்மா நம்ம அக்கா தங்கச்சி அரிசி பருப்பு உப்பு ஊறுகாய் பால் நெய்க்கு என்ன வரி கட்டுறாங்களோ அதே தான் அதானி அம்பானி பொண்டாட்டியும் கட்டுறாங்க. வரி ஒன்றா இருக்கு, வாழ்க்கை தரம் ஒன்றா இருக்கா?
இருக்கா? இல்லை இல்லை. அப்புறம் நாங்கள் உழைக்கும் மக்கள் உனக்கு வரியை கொடுத்துருவோம், பெரு வெள்ளத்தில் சிக்கி சாவோம், ஒரு பேரிடர் விவசாயமெல்லாம் நாசமாயிரும். அந்த பேரிடர் காலங்களோட எங்களுக்கு நிதி உரிய நிதியை த தரமாட்டீங்க. நீங்கள் ஆசிரியர்களுக்கு நிதி கொடு, சம்பளம் கொடுக்க காசு இல்லைம்பாங்க. இந்த அரசு பேசுறதை நீங்கள் கணக்கில் எடுக்காதீங்க. ஒவ்வொரு ஆண்டும் இப்போ பாருங்க, இப்போ பார்த்து இந்த இப்போ நிதிநிலை அறிக்கைக்கு தயார் பண்ணிட்டு இருக்காங்க. நூறு கிலோ அல்வா கிண்டிக்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் வந்து பாருங்க. நீ என்ன சிரிக்கிறீங்க? நீங்கள் அறிவிப்பை பாருங்க, என்ன தேர்தல் வரப்போகுதுல, எல்லாம் காதில் லிட்டரு லிட்டராக தேனை ஊற்றுவாங்க. நீங்கள் படிக்கும்போது பார்ப்பீங்க. நாலரை வரு நாலு வருஷம் முடிஞ்சு போச்சு. எட்டு எட்டு லட்சத்தி ஐயா எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி கடனாக இருக்கு. இந்த நிதி இந்த கடனை வாங்கி என்ன செஞ்சீங்க? ஐயோ காசு இல்லை காசு இல்லை அப்படின்னு இந்த கடனை வாங்கி என்ன செஞ்சீங்க?
இப்ப ஐயா முதல்வர் ஸ்டாலின் சொல்லியிருக்காருங்க, மாநில அரசின் நிதிகளை மத்திய அரசு வந்து ஒதுக்காவிட்டால் இது மாநில அரசு வரியை கட்டாது அப்படின்னு. அதை பத்தி உங்களோட கருத்து என்னண்ணே?
இதை ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருக்கிறது நான் தான். நான் சொல்லும்போது இவர் உணர்ந்து தான் பேசுகிறாரா, அறிவோடு தான் பேசுகிறாரா, இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு பேசுனாங்க. இப்போ அவர் சொல்றாரு, சொல்லுவார், செய்ய மாட்டார். நாங்கள் சொல்ல மாட்டோம், செஞ்சிருக்கோம். ரெண்டு பேருக்கும் வித்தியாசம்
சார் இப்போ அந்த
சார், இப்போ
புரியுதா? இதுதான் பிரச்சனை.
சார் நிர்வாகிகள் நிலைகள் வந்து
மத்திய மாநில அரசுகள் ஒரு பக்கம் மோதிட்டு இருந்தாலும் உதயநிதி என்னன்றாரு, அண்ணா அறிவாலயம் பக்கம் தைரியம் இருந்தால் வந்து பார்க்க சொல்லுன்னு அண்ணாமலைக்கு அவரு ஒரு சவால் விடுறாரு. பதிலுக்கு நான் வந்தால் என்ன பண்ணுவேன்னு இதே தொடர் போராட்டங்களாகுது. இதில் பாதிக்கப்படுறது மக்கள் தானே. மக்களை பற்றியே ஆட்சியாளர்கள் யோசிக்க மாட்டேன்றாங்க. வரி கட்டுறது அவங்க தான், அவங்கள பற்றி அந்த அரசுகள் யோசிக்கிறது இல்லை.
அதை யோசிக்கிறது இல்லை, யோசிக்கிறது இல்லை, அதான் பிரச்சனை.
சார்.